இப்போ இருக்கிற காலகட்டத்தில் உலகம் எதை நோக்கி போயிட்டுருக்குன்னு யாராலையும் சொல்லவே முடியாது. அப்படி இருக்கிற இந்த காலகட்டத்தில் வித்தியாசமாக வாழ்ந்துட்டு இருக்க மனிதர்களை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனே இல்லாத ஊர், உடம்பு ஃபுல்லாக பச்சை குத்திட்டு இருக்கிற மக்கள், இந்த மாதிரி ஏகப்பட்ட வித்தியாசமான மனிதர்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உலகமே டெக்னாலஜி நோக்கி ஓடிக்கொண்டிருக்கும் இந்த காலகட்டத்தில் டெக்னாலஜியை வேணான்னு ஒதுக்கி தள்ளிட்டு வாழ்ந்துட்டு இருக்க ஒரு கிராமத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த குரூப்போட பேர் அமிஷ் பீப்புள். இந்த ஊரில் மொபைல் ஃபோன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சுத்தமாக வந்து அலோடே கிடையாது. தனியாக ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனே போட்டே வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்க இப்போ வரைக்கும் விலங்குகளை வச்சு தான் விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. கூட்டு குடும்பமாக தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அமெரிக்காவில் இருக்கிற பென்சில்வேனியாவில் தான் இந்த அமிஷ் பீப்புள் வாழ்ந்துட்டு வராங்க. இவங்க டெக்னாலஜி எப்படி ஒதுக்கி வச்சிருக்காங்களோ அதே மாதிரி தான் உடைகள்லையும் பார்த்தீங்கன்னா டிசைன்டு ட்ரெஸ்லாம் போட மாட்டாங்க. ரொம்ப பிளைனான ட்ரெஸ் தான் உடுத்துவாங்க. சில பேர் வீட்டில் கார் இருந்தாலும் மோஸ்ட் ஆஃப் the people வந்து சைக்கிளில் தான் ட்ராவல் பண்ணுவாங்க. அதுக்குன்ட்டு இவங்கள ஏழைகள்னு நினச்சிடாதீங்க. ஏன்னா இவங்க இருக்கக்கூடிய வீடுகளோட விலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்திய மதிப்புக்கு கிட்டத்தட்ட 8 கோடியிலேருந்து 10 கோடி மதிப்பு தேரும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஃப்ளோட்டிங் ஐலாண்ட். பெருநாட்டில் தான் இந்த ஃப்ளோட்டிங் ஐலாண்டு இருக்குது. இந்த ஃப்ளோட்டிங் ஐலாண்டில் மொத்தமாகவே 500 பேர் தான் இருக்காங்க. ஆனால் இந்த ஐலாண்டை பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குல்ல. இந்த மக்கள்லாம் இங்கே எப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்கன்ட்டு ஒரு கேள்வியும் வருது. இந்த மக்கள் இந்த தீவில் வளரக்கூடிய டோட்டோரா அப்படின்ற ஒரு நீளமாக வளரக்கூடிய ஒரு புல் வகையை வச்சு தான் இந்த வீடை கட்டுறாங்க, போட்டை செய்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இதை காய வச்சு ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணுறாங்க. இந்த ஃப்ளோட்டிங் ஐலாண்ட் ரொம்பவும் அழகாக இருக்கிறதுனால சமீப காலமாக இந்த இடம் பல சுற்றுலா பயணிகளுக்கு பார்வைப்படும் வகையில் எல்லாருமே போய் பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற வித்தியாசமான மனிதர் தோர். ஹாங்காங்கில் இருக்கிற தோர்ன்ற இவர் 90க்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு பயணம் பண்ணியிருக்காரு வித்தவுட் ஏரோப்ளைன். ஆமாங்க, விமானம் மூலமாக இல்லைங்க, வெறும் தரை வழியாக மட்டும் இத்தனை ஊருக்கு பயணம் பண்ணியிருக்காரு. அதாவது கிட்டத்தட்ட 200 பஸ்ஸுக்கு மேலே, 150 ட்ரெயினுக்கு மேலே, 25 கப்பலுக்கு மேலே இவர் தரை வழியாக மட்டும் இந்த உலகத்தை சுற்றி பார்த்துட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட 7 வருஷத்துக்கு மேலே இந்த விஷயத்தை அவர் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காரு. இவருக்கு கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட்லையும் இவரோட பேர் பதிக்கப்பட்டிருக்கு. இவருக்கு ஆப்போசிட்டா ஒருத்தவங்க 18 மாசத்துல எல்லா கண்ட்ரியும் விமானத்து மூலமா சுத்தி பார்த்துருக்காங்க. கலிஃபோர்னியால இருக்கிற கிளாசின்ற இந்த பெண்மணி தான் அந்த சாதனையை படைச்சிருக்காங்க. நம்மளாம் கோவா போகணுன்னா 10 வருஷம் ஆகுது. பட் இவங்க 18 மாசத்துல உலகத்தையே சுத்தி பார்த்துருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது டேஞ்சரஸ் ட்ரைப்ஸ். இந்த வீடியோவை நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். இருந்தாலும் உலகத்தில் வாழ்கிற பழங்குடியினர்லே ரொம்ப மோசமான டேஞ்சரஸான ட்ரைப்ஸ் யாருன்னா இந்த சென்டினல் தீவில் வாழ்கிற இந்த பழங்குடி மக்கள் தான். பழங்குடி மக்கள் அதாவது இவங்க ரொம்ப காலமாக இங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்க. நார்த் சென்டினல் ஐலாண்டில் இந்த பிரைவேட் பேரடைஸை முழுக்க முழுக்க ஆக்கிரமிப்பு பண்ணி வாழ்ந்துட்டு இருக்கிற. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மாக்காக்கோ. நைஜீரியாவில் தான் லார்ஜஸ்ட் ஃப்ளோட்டிங் slum அப்படின்ட்டு சொல்லக்கூடிய இந்த இடம் இருக்கு. இந்த மாக்காக்கோ மக்கள் உண்மையிலே சாக்கடை மேலே வீடு கட்டி தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆரம்ப காலத்தில் இந்த இடம் கொஞ்சம் இடத்துல தான் சாக்கடை இருந்தது. அதுக்கப்புறம் காலப்போக்கில் இங்கே சுத்தமாகவே எல்லா தண்ணியும் இப்படி சாக்கடையாக மாறி இருக்கு. இப்போ இவங்களுக்கு குடிக்கிறதுக்கு கூட தண்ணி கிடையாது. அதுவும் ரொம்ப ஏழ்மையான மக்கள் தான் இந்த இடத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா நைஜீரியாவில் இருக்கிற ரொம்ப ரிச்சஸ்ட் பீப்புள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த இடத்த நினச்சா கவர்மெண்ட் கிட்டத்தட்ட கொஞ்ச நாள்லேயே வந்து கிளியர் பண்ணி கொடுக்கலாம். ஆனால் அந்த வேலையை பண்ணாமல் இவங்களாம் இந்த இடத்த காலி பண்ணணுன்ட்டு வெயிட் பண்ணுறாங்க. ஆனால் இங்கே இருக்கிற ஏழ்மையான மக்கள் இந்த இடத்த விட்டு நாங்கள் போக மாட்டோம், எங்களுக்கு இந்த இடம் வாழ்வாதாரம், இந்த இடத்துல இருந்தே நாங்கள் வாழ்க்கையை வாழ்ந்துக்கிறோம், இந்த இடத்த மட்டும் சுத்தம் பண்ணி கொடுங்கன்ட்டு கவர்மெண்ட்டுக்கு இப்போ வரைக்கும் மனு அமுச்சிட்டு தான் இருக்காங்க. ஓகே மக்களே, இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் நீங்கள் பார்த்துக்கணுன்னா வசந்த் டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் திரும்ப உங்களை சந்திக்கும் மாதிரி until then is bye from உங்கள் Saravanakumar. Tata, bye bye, take care.